Hi guys, welcome back to R M S F views. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வருது. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் வச்சுங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜனநாயகன் படம் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி ஒம்பதாம் தேதி வந்து ரிலீஸ் ஆக வேண்டியது இருந்துச்சு. அந்த படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தணிக்கை குழு தணிக்கை சான்றிதழ் கொடுக்கல அப்படின்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டதுனால படம் ரிலீஸ் தள்ளி போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்லேருந்து கேஸ் வந்து பார்த்திங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கேஸை நாங்கள் விசாரிக்க மாட்டோம், நீங்கள் ஹைகோர்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்டில். இப்போ இந்த கோர்ஸ் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹை ஹைகோர்ட்டில் தான் வந்து பார்த்திங்கன்னா வருது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இதோட விசாரணை காலையில் பதினொன்றரை மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆக இருக்குது. இந்த கேஸில் ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா விஜயோட படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தணிக்கை சான்றிதழ் வழங்க சொல்லி இன்றைக்கி உத்தரவு கொடுத்துட்டாங்கன்னா maybe one or two three two டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகன் படம் வந்து பார்த்திங்கன்னா தேட்டர் ரிலீஸ் ஆகிடும். அப்படி இல்லை அப்படின்னா ஹியரிங்கை தள்ளி வைக்கிறாங்க, ஒரு வேளை சம் இஷ்யூ சம் டிசிஷன்ஸ்னு சொல்லிட்டு இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா படம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தள்ளி போயிடும்.
எலெக்ஷன் டேட் சொல்லிட்டாங்க அப்படின்னா ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் கண்ட்ரோல் கீழே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு வேளை இந்த படத்துக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் ரொம்ப வைலேஷனாக இருக்குது, இது அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு இது மக்களோட இது இப்போ வந்து அரசியல் வந்து பாதிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க அப்படின்னா கோர்ட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் போட முடியாது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேளை எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா.
நம்ம கோர்ட்டில் கேஸ் போட்டாலும் அவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து எலெக்ஷன் கமிஷன் கிட்ட தான் போக சொல்லுவாங்க. எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் ஃபுல் கண்ட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் கிட்ட தான் இருக்கும். எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வேணால் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போடலாம். ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா ஜனநாயகன் படம் வந்து ரிலீஸ் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த கரூர் இஷ்யூக்காக வந்து பார்த்திங்கன்னா டெல்லிக்கு போயிருந்தார். அது வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் எல்லாம் வந்துச்சு, எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போனோன்னா ஸோ விஜய் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அலோவ் பண்ணுவாங்க. யாரை கூட்டிகிட்டு போகிறாங்களோ இந்த நியூஸில் வர மாதிரி கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பார்த்திங்கன்னா இஷ்யூலாம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸில் வருது.
ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நியூஸில் போடுற இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்பிடாதீங்க.
அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கும் தெரியாது உள்ளே என்ன நடக்குது அப்படின்னு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்திங்கன்னா எந்த நியூஸ் சேனல் யாருமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. உள்ளே என்ன நடந்துச்சுன்னு உள்ளே போனவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நியூஸில் போடுறது வந்து பார்த்திங்கன்னா அந்த கேள்வி கேட்டாங்க இந்த கேள்வி கேட்டாங்க அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பொய். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நம்பாதீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.